அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா எடுத்த உடனே ஒரே மரமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தான் எங்கள் தோட்டத்துக்கு தான் வந்திருந்தோம். தோட்டம் இல்லை, சாரி, எங்கள் கொல்லைக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருக்குது. மாங்காய் மரம், அடுத்து பலா மரம் எல்லாமே இருந்தது. மாங்காய் வந்து போட்டு குழம்பு வைக்கணும் போல் தோணுச்சு. மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் வந்து பறிக்கிறதுக்காக வந்து கொல்லைக்கு வந்து வந்திருந்தோம். ஒரு கொத்து மாங்காவை பார்த்த உடனே மக வந்து ஏறி குதிச்சுட்டா. அந்த வேலியவே ஏறி குதிச்சு அதுக்கப்புறம் வந்து பிடுங்கிக்கிட்டு இருந்தா. நான் தான் வந்து அதெல்லாம் பிடுங்குவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் வந்து மாங்காய் பிடுங்கி எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கொல்லையில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலே வந்து இந்த பலா மரம் தான். ரொம்ப நாளாச்சு கொல்லை பக்கம் வந்து. லாஸ்ட் டைம் வரும்போதும் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி கொஞ்சமாச்சும் பெருசாகிருக்கும் போய் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு போனால் இப்பயுமே அப்படி தான் இருந்துச்சு. மரத்தை மரத்தை சுற்றி சுற்றி பார்த்தாலுமே எதுவுமே பெருசாக இல்லை, எல்லாமே வந்து ஒரே அளவோடு தான் இருந்துச்சு. இன்னும் வந்து அந்த தோல் எல்லாமே விரியலை. தோல் வந்து நல்லா விரிஞ்சிருக்கணும் பலாப்பழத்துக்கு. அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த சொலை வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், இல்லைன்னா வந்து பிஞ்சாக தான் இருக்கும். அதனால் வந்து சரி இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் போல் அப்படின்ட்டு வந்து விட்டுட்டு வந்துட்டோம். போனதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த பலாப்பழம் எப்படியாவது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் பறிச்சுட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி போன வேலை எதுவுமே நடக்கலை. ரெண்டு மாங்காய் மட்டும் வந்து பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் இருக்கிற மண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது. எந்த விதை போட்டாலும் வந்து முளைச்சிரும். அது மாதிரி தான் இதுவுமே வந்து சும்மா கண்டு வச்சது தான். நம்ம பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை மண்ணில் புதைச்சி வச்சதுக்கப்புறம் வளர்ந்த அந்த மரம் தான் இது. அந்த ஏரியாவுக்கு போனாலே போதும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரே பழ மரங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். போயிட்டு வீட்டுக்குமே வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து ஒன்று பார்த்திங்கன்னா நான் சகரப்பவே ஆப்பம் வந்து மாவு ஊற வச்சுருந்தேன். ஆப்பம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பச்சரிசியும் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தும் சேர்த்து வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு ஒரு உலக்கு அளவுக்கு பச்சரிசியும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மட்டும் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டேன். அரிசியுமே வந்து நல்லா ஊறிடுச்சு. சகருக்கு வச்ச சோறு இருந்தது, கொஞ்சம் சோறுமே சேர்த்து வந்து நம்ம ஆட்டி எடுத்துக்கணும். ஒரு சிஸ்டர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, ஆப்ப மாவு மட்டும் ரெடி பண்ணுறீங்க, அது பொங்கும் போது வந்து காட்டவே மாட்டேங்கிறீங்கன்னு. இன்ஷால்லா இந்த வீடியோவில் இருக்குது, கண்டினியூவாக வந்து பாருங்கள். கொஞ்சமாக வந்து சோறு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்து நம்ம வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நைஸாக வந்து அரைக்கணும். நம்ம வந்து இட்லி மாவு மாதிரினா அரைக்கக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்கள், ஒரு பேட்ச் வந்து அரைச்சிட்டேன். இன்னொரு பேட்சும் அதே மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து சோறு போட்டு அரைச்சனால நான் செகண்ட் டைம் வந்து சோறு போடலை. நம்ம ரொம்ப சோறு போட்டோம் அப்படின்னாலுமே வந்து நான்ஸ்டிக்காக இருந்தாலும் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக வந்து சோறு போட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நான் அரைச்சி தான் ஊற்றிடுவேன். சில பேர் வந்து துருவிட்டு அப்படியே வந்து சேர்த்து அரைச்சிப்பாங்க. நான் வந்து அரைச்சி பால் எடுத்து தான் வந்து சேர்த்துக்குவேன். பால் எடுத்துகிட்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கணும். ஆப்ப சோடா, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் கரண்டி வச்சு தான் கலந்து விடுவேன். உங்கள் கைக்கு வந்து பொங்கலை அப்படின்னா நீங்கள் கை வச்சே இது கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து எப்படி தான் கரண்டி வச்சு வந்து கலந்து விட்டாலுமே வந்து ரொம்ப பொங்கி வந்துடும். அதுக்காக நான் எப்போவுமே வந்து கை வச்சு பிசையவே மாட்டேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச நெல் தான் இது. இப்போ தான் வந்து ரைஸ் மில்லேருந்து வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து அம்மா வீட்டிலேருந்து வந்து எனக்கு எப்போவுமே வந்து கொடுப்பாங்க. டைரெக்டாக வந்து நெல் தோட்டத்தில் இருந்தே வந்து ரைஸ் மில்லுக்கு விட்டுருவாங்க. அவங்களே வந்து நெல்லெல்லாம் அவிச்சு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை அரைச்சி அந்த குருணை கல் எதுவுமே இல்லாமல் நல்லா கடையில் எப்படி நம்ம அரிசி வாங்குவோமோ அதே மாதிரியே இந்த மாதிரி சிப்பத்தில் போட்டு வந்து கொடுத்துருவாங்க. அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி சரி டப்பாவில் வந்து போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த டப்பாவில் இருந்த அரிசியை வேறு பாக்ஸுக்கு வந்து மாற்றிட்டு இதை வந்து போட்டு வச்சுக்கிறேன். நம்ம அப்படியே போட்டு வச்சிருந்தாலுமே இடத்த அடைச்ச மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி விட்டோம்னா கிச்சன் வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம கடையில் வாங்குகிற அரிசி அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஒரு பக்கெட் கரெக்டாக இருக்கும். இது வந்து நமக்கு அவங்களே போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அரிசியை தான் போட்டு கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்தது. இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கிச்சன் ஒர்க்கு இல்லை, அதனால் வந்து சரி கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க்கு பார்க்கலாமே அப்படின்ட்டு நான் அதுக்கு தான் வந்திருந்தேன். கொஞ்சம் கட் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது, ப்ளவுஸ் நிறையா இருந்தது. சரி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நோம்புனாலேயே வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இப்போல்லாம் வேலை பார்க்க முடியுது. ஏன்னா இஃப்தாருக்கும் நம்ம தனியாக வேலை பார்க்கணும் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்ட் டைமாக தான் வந்து பார்த்துக்கிறேன். அப்பப்போ வந்து ரெஸ்ட் எடுக்க தோணுச்சுன்னா ரெஸ்ட்டுமே வந்து எடுத்துக்கிறேன். டெய்லர்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த தைக்கிற வேலையை விட இந்த கட் பண்ணுற வேலை தான் வந்து ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டைம் இருக்கும்போது கூட டக் டக்குன்னு வந்து தைச்சிடலாம். கட் பண்ணுறதுல தான் வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணாமல் பார்த்து பார்த்து கட் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து டைம் இருக்கும் போது கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் வந்து எனக்கு நைட்டு தைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்கள்லாம் வந்து தூங்குனதுக்கப்புறம் வந்து தைக்கும் போது நம்ம ரிலாக்ஸாக தைக்கலாம். இல்லைன்னா வந்து மாற்றி மாற்றி ஏதாச்சும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க லீவ் நாளில் இருந்தாங்க அப்படின்னா. நான் வந்து 4 ப்ளவுஸும் ஒன்றா வந்து போட்டு கட் பண்ணிக்கிட்டேன். நாலுமே வந்து ஒரே அளவுள்ள ப்ளவுஸ்னால நம்ம வந்து ஒன்றா போட்டு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு.
அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துட்டு அதோட அளவு ப்ளவுஸ் எல்லாமே சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு மற்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் நல்லா வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் ஒரு 3 மணி போல் தான் வந்து கிச்சனுக்கே வந்தேன். கொஞ்சமாக வந்து சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். அந்த முள் எதுவுமே இல்லாத சிக்கன் வந்து எடுத்து வச்சுருந்தேன். சமோசாக்கு வந்து ஸ்டஃபிங் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரே மாதிரி உருளைக்கிழங்கும் வெங்காயம் போட்டு மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து இந்த சிக்கன் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொதல் நாள் சிக்கன் எடுக்கும் போது கொஞ்சம் முள் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுருந்தேன். அதுக்காக தான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்க போகிறேன். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கனை மட்டும் வந்து பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம நார்மலாக பொரிக்கிறதுக்கு மாதிரிலாம் வந்து பண்ண தேவையில்லை. லைட்டாக வந்து இந்த மசாலா மட்டுமே போதும். ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இதுக்கு ரெண்டே ரெண்டு வெங்காயம் மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நோம்பு டைம் பார்த்திங்கன்னா நிறைய ஏதாவது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வீணாகுது. பெரியவங்க இருக்கிற வீடுனாவது ஏதோ கொஞ்சம் வந்து சாப்பிட்ருவாங்க. சின்ன பசங்க இருக்கிற வீடு அப்படின்னா கொஞ்சம் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து எதாக இருந்தாலும் லிமிட்டாக வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா தின் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சாப்பர் இருந்தால் கூட அதில் போட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து சாப்பர்னால் கிடையாது. நான் எப்போவுமே வந்து கத்தி வச்சு தான் வந்து கட் பண்ணுவேன். அவ்வளோதான். கட் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அந்த சிக்கனை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளேயும் வந்து பருப்பு வந்து ஊற வச்சுக்க போகிறேன். நான் வந்து நைட்டு ஆப்பம் தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு தான் வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். அந்த இட்லி சாம்பார் மாதிரி வச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைட் டைம் வந்து சட்னி அந்த மாதிரி சாப்பிட்றது வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால் சாம்பார் மட்டும் வச்சுக்கிட்டேன். அது மட்டும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கனை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் ரெண்டு சைடும். அதுக்காக வந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. அதில் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டு லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா எண்ணெய் ஊற்றிட்டு தான் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து பெரட்டி விட்டு எடுத்தாலே போதும். சாம்பாருக்கு வந்து நான் சின்ன சின்ன தக்காளியாக ஒரு 5 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப சின்ன சைஸு, அதனால் 5 தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் அப்படின்னா ஒரு தக்காளியே போதும் இந்த பருப்புக்கு. இது கூடயே வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே எண்ணெயிலேயே வந்து நான் வெங்காயம் போட்டு வந்து வதக்கி எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு வந்து வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம்ல, நான் 2 வெங்காயம் தான் எடுத்திருந்தேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து சோம்பு வந்து இடிச்சிட்டு வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த கறி இருக்குல்ல, இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மோட் மட்டும் கொடுத்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி துருவுன மாதிரி ஆயிரும். நம்ம கையினால் உதுத்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ண அந்த சிக்கன் இருக்குல்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஸ்டஃபிங் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சமோசா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து பெரிய பீஸாக போடக்கூடாது. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கத்திரிக்காவுமே வந்து அதே மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த கத்தரிக்காய் அடுத்து உருளைக்கிழங்கு இது வந்து அந்த சாம்பாரில் இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 10 பல் அளவுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய சின்ன வெங்காயமாக எடுத்திருக்கேன். அதையுமே வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கணும். அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பு கூட இதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். இந்த பருப்பு கூட இந்த கத்தரிக்காய், வெங்காயம், அடுத்து வந்து உருளைக்கிழங்கு இருக்கிறதே வந்து தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இது கூடவே வந்து தேவையான அளவு சாம்பார் பொடியும் மிளகாத்தூளும் வந்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். குழம்பு வந்து ரெடி ஆகிற கேப்பில் சமோசா வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து ரெடிமேட் சீட் தான். இதில் வந்து சுற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு நம்ம ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையுமே வச்சுட்டு சில பேர் வந்து மாவு கலக்கி வச்சுட்டு அதை வந்து அந்த பேஸ்ட் மாதிரி ஒட்டி விட்டுருவாங்க. அப்போ தான் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணி வந்து தடவிட்டு நம்ம வந்து மடித்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து விடாது, கரெக்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி வந்து எல்லா சமோசா சீட்டுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அவங்க பொண்ணுக்கும் வந்து ட்வின்ஸ் பேபி தானா. இன்ஷால்லா வந்து நல்லபடியாக வந்து டெலிவரி ஆகணும் அப்படின்னு நானும் துவா செஞ்சுக்கிறேன். இன்ஷால்லா என்னோடய டெலிவரி ஸ்டோரி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரெக்னென்சியுமே வந்து எனக்கு ட்வின்ஸ் தான். நான் இன்ஷால்லா வந்து இன்னொரு வீடியோ தனியாக வந்து போடுறேன்.
இப்போ வந்து சமோசா ஃபுல்லாகவே வந்து சுற்றி முடிச்சாச்சு. ஃபில்லிங் வந்து நான் நிறைய நிறையா வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய சமோசா பண்ணோம் அப்படின்னா இந்த டைமில் வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால் வந்து ஒரு 12 சமோசா மட்டும் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். எங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரி வந்து சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவே பத்தாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் வந்து எனக்கு 2 தடவையுமே வந்து ட்வின்ஸ் அப்படிங்கிறதுனால, அதுவும் எனக்கு நார்மல் டெலிவரி தான் அல்ஹம்துலில்லாஹ். என்னோடய சிஸ்டருக்கு பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து ஒரே பிரசவம் வந்து 3 பேபி. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமிங்லாம் நினச்சி பார்த்தா இன்னுமே எங்களுக்கு பயமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்ஷால்லா நான் ஒரு வீடியோவில் தனியாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து சாம்பாரை வந்து தாளித்து விட்டோம், நல்லா வெந்துருச்சு. வழக்கம் போல் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், லைட்டாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டு கலருக்காக வேண்டி நான் வந்து சாம்பார் தாளித்து விட்டுட்டேன். இந்த சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ கூட சாப்பிடும்போது நம்ம நைட்டுக்கு வந்து சட்னி இந்த மாதிரி தேங்காய் பால் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாம்பார் வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி, ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இஃப்தாருக்கு வந்து இந்த மஸ்க்மெலன் தான் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். எப்போவுமே வந்து ஒரே மாதிரி ஜூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தி ட்ரிங்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு அதுக்காக வந்து இந்த ஃப்ரூட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ண தான் போச்சு, நான் மட்டும்தான் குடிக்கிற மாதிரி இருந்தது. என் பிள்ளைங்கள்ட்ட எவ்வளோ தான் ஏமாற்றினாலும் இந்த மாதிரிலாம் வந்து குடிக்க வைக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் வந்து எதுக்குள்ளேயாவது எப்படியாச்சும் ஒளிச்சு அந்த மாதிரி கொடுத்தாலுமே கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த பழம் தானே அப்படின்னு சொல்லி. என்ன தெரில, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பிடிக்கவே மாட்டேது. பையனும் நானும் மட்டும் வந்து இந்த ஒரு முழு பழத்தையுமே வந்து குடிச்சு முடித்தோம். எப்படியும் அவங்க குடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் வந்து நான் லெமன் ஜூஸுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த பழத்தை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ஃபுல்லாக அந்த சதை பகுதி எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு லைட்டாக ஜீனி வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா வந்து நல்லாவே இருக்காது. லைட்டாக வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளரி பழம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் வந்து டேஸ்ட்டில் இருந்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் குடிக்கிறேன். அதனால தான் வந்து எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு பவுலில் ஊற்றிட்டு அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு லைட்டாக வந்து ஜில்லுன்னு குடித்தா நல்லா இருக்கும்ல, அதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த விதையெல்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் வந்து ஒரு ஐடியா வந்து தோணுச்சு. எங்கள் மண்ணில் என்ன விதை போட்டாலுமே வந்து முளைச்சி வந்துடும். கொஞ்சமாக வந்து மண் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த விதை இருக்குல்ல, அதை வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு வெயிலில் போய் காய வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா காஞ்சு வந்துடும். நமக்கு அடிக்கிற வெயிலில் ஒரு 2 நாள்லேயே வந்து நல்லா விதை காஞ்சிரும். இப்போயே வந்து நம்ம போட்டுறக்கூடாது.
இன்ஷால்லா வந்து அடுத்த மழை சீசன் வரும்ல, அந்த டைமில் நம்ம வந்து விதை போட்டு விட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக முளைச்சிரும். நான் இன்ஷால்லா வந்து முளைக்குதா என்ன அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வந்து நம்ம காய வச்சுட்டு வந்துடலாம். சரியான வெயில், இப்போ 4 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனாலுமே வந்து வெயில் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. மாடிக்கெலாம் வரவே முடியல. அதுவும் இந்த நோம்பு டைம் சொல்லவே வேண்டாம், வெயிலை பார்த்தாலே பயமாக இருக்கிற மாதிரி அப்படி தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல. மாடிக்கு போனால் நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் வருவோம். கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல. உடனே வந்து கீழே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா வந்து ஒரே ஒரு லெமன் மட்டும் வச்சு ஜூஸ் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். தண்ணியெல்லாம் கலந்துட்டு கொஞ்சமாக வந்து நன்னாரி சிரப் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். லைட்டாக ஜில்லுன்னு குடித்தாதான் நல்லாயிருக்கும் நோம்பு திறக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் எல்லாமே முடிஞ்சது. கொஞ்ச நேரம் வெளியில் வந்து என் தம்பி பையன் விளையாடிட்டு இருப்பான். அவனோட கொஞ்ச நேரம் சேர்ந்து கொஞ்சம் டைம் பாஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஏதாச்சும் வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். அதை வந்து பார்க்கும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். அவனோட வந்து சண்டை போட்டுட்டு அந்த மாதிரி இருக்கும். இப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பின்னாடி வீட்டில் இருக்கிற அந்த பேரிச்சம்பழம் இப்போ தான் வந்து அந்த பாலை விடுது, பாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இப்போ தான் விட்டுருக்கு. 2 பாலை வந்து விட்டுருந்தது. நல்லா தென்னை மரம் மாதிரியே விடும். அதுவுமே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இது காய்க்கவே காய்க்காது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து பாலை விட்டுருந்துச்சு. எங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு நாங்கள் டெய்லி பார்த்துட்டே இருப்போம், இது எப்படா வந்து பேரிச்சம்பழம் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்குமே வந்தாச்சு. நோன்பு திறக்கிற டைம் வந்து ஆயிடுச்சு. ஒரு 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி சமோசா வந்து பொரிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்து வந்தாச்சு. சமோசா பொரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, 5 நிமிஷமே போதும் இது பொரியிறதுக்கு. அதையுமே வந்து பொரித்து எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். சமோசா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து ஜூஸ் வந்து வச்சுருந்தேன். லெமன் ஜூஸ் இருந்தது, நோம்பு கஞ்சி இருந்தது, அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து நோன்பு வந்து திறந்துட்டோம். நோன்பு திறக்கும் போது நான் வந்து வீடியோ எடுக்கலை, அந்த டைமில் டைம் இல்லாதனால. நோம்பெல்லாம் திறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் பிள்ளைங்களை வந்து படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இசா டைம் எப்படி தான் ஆகும் தெரில, சரசரன்னு வந்து 8 மணி ஆயிரும். தொழுகிறதுக்கு வந்து கிளம்பிட்டோம். தொழுகிறதுக்கு வந்து நாங்கள் பள்ளிக்கு தான் வந்து போவோம். கிராமம் அப்படின்னாவே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து ஏதாவது ரசித்து அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி தான் தோணும். கிராமத்தில் பிறந்தோம் அப்படிங்கிறனால தான் தெரியுதா என்னன்னு தெரியல. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படின்னு தெரியல. எங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுவும் ரமலான் டைம்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. 9:30 போல் வந்து தொழுக முடியும். வீட்டுக்குமே வந்துட்டோம். ஆப்பம் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன்ல, அது வந்து சூப்பராக பொங்கி வந்துருந்துச்சு. பாருங்கள், நான் கை வச்சு கூட வந்து கிளறி விடலை, நான் கரண்டி வச்சு தான் வந்து கிளறி விட்டுருந்தேன். எந்த அளவுக்கு வந்து பொங்கி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள்.
பிள்ளைங்களுக்கு வந்து ஆப்பம் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பம் சுட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆளுக்கு வந்து ஒரு 2 அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. சாம்பாருமே வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம் சொல்லி அதையுமே வந்து மண் சட்டியில் வந்து சூடு பண்ண வச்சுட்டேன். மண் சட்டியில் வந்து சாம்பார் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தண்ணியாக பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம கெட்டியாகவே பண்ணோம் அப்படின்னா அந்த ஹீட்டில் இன்னும் வந்து கெட்டியாயிரும். அதனால் வந்து கரெக்டாக இருந்தது எனக்கு. ஆப்பம் வந்து போட்டுட்டு பிள்ளைங்களுக்குமே வந்து சாம்பார் வச்சு வந்து கொடுத்து விட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.